நம சிவாயா. எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளின் ஆசி அனைவருக்கும் கிடைக்க வேண்டுகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மார்ச் மாத பலன்களாக மகர ராசிக்கு பார்ப்போம். மகர ராசிக்கு உங்கள் ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். எட்டாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் இடத்திலே சுக்கிரன், புதன், ராகு அமர்ந்திருக்கிறார்கள். ஐந்தாம் இடத்திலே குரு பகவான், ஆறாம் இடத்தில் செவ்வாய், ஒன்பதாம் இடத்தில் கேது. இதை மாதத்திற்கான கிரக அடைவு. இந்த மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எட்டாம் அதிபதியான சூ சூரிய பகவான் முயற்சி ஸ்தானம் எனும் மூணாம் இடத்திற்கு செல்கிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரை பட்ட கஷ்டங்கள், வேதனைகள் என்னவென்றால் ஏழரைச்சனியின் பிடியிலிருந்து விலகி இருக்கிறீர்கள், விலகிவிட்டீர்கள். மிகுந்த கஷ்டம் மகர ராசிக்கு எடுத்துக்கொண்ட தொழில்துறையில் பின்னடைவு, திருமணத்தில் டைவர்ஸு, நிம்மதியற்ற குடும்ப வாழ்க்கை, பொருள் நஷ்டம், பண நஷ்டம், வெளிநாட்டு சென்றவர்கள் கூட விரயமான பணச்செலவில் திரும்பி வந்தாங்க. நிம்மதியற்றது, அனைத்து துறையிலுமே அசிங்க, அவமான, கேவலம், மிகப்பெரிய நஷ்டங்களை சந்தித்த இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு விமோச்சனமாக விமோச்சனம் கிடைத்திருக்கிறது. இந்த மார்ச் மாதம் முப்பதாம் தேதி சனி பகவான் மாறி உங்கள் ராசிக்கு மிகவும் அதிர்ஷ்டமான நல்ல இடங்களுமான மூன்றாம் இடத்திற்கு குருவின் வீட்டிற்கு செல்கிறார். அந்த வகையில் இதுவரையில் நீங்கள் பட்ட கஷ்டம் அனைத்தும் விலகுகிறது. தொழிலாளர்கள் ஒற்றுமை இல்லையே, கம்பெனியில் ஆட்கள் பற்றாக்குறையினால் கம்பெனி செயல்படவில்லை என்று ஏங்கியிருந்தவங்களுக்கு கம்பெனி நன்றாக நடைபெற ஆரம்பிக்கும். தோல் பதனிடும் தொழில், சாயப்பட்டறை வைத்திருப்பவங்க, டயர் கம்பெனி, பெயிண்ட்டு, இரும்பு வியாபாரம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருக்கவங்க, தொழில் கூட்டாளிகள்கிட்ட முதலீடு பண்ணி இதுவரைக்கும் நஷ்டப்பட்ட தொழில் எது, அதாவது தொழில் மூலமாக நண்பர்களுக்குள் பிளவு ஏற்பட்டிருந்தவங்க எல்லாருக்குமே பின் பின்னடைவான தொழில் அனைத்துமே நன்றாக துவங்கும் நேரம் இது. ஏழரை சனி மொத்தமாக விலகிவிட்டது. இதுவரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும். ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறது மிகுந்த ஒரு நற்பலனை கொடுப்பார். ஏன்னா அவர் மூன்றாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதி ஐந்திலே அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். லாபஸ்தானமான பதினோராம் இடத்தை பார்க்கிறார். பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அதனால் தந்தை வழியில் இருந்த கசப்பு விலகி நட்பு ஏற்படும். லாபமும் கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் வளர ஆரம்பிக்கும். பிள்ளைகள் மூலம் இருந்து வந்த கஷ்டங்களும் மனவேதனைகளும் விலகி அவர்களும் ஒரு நல்வழியில் செயல்பட துவங்குவார்கள். அந்த வகையில் இதுவரை குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது.
ரெண்டாம் இடத்திலிருந்து சூரிய பகவான் மூன்றாம் இடத்திற்கு செல்லும்போது இன்னும் சில க கஷ்டங்கள் விலகி ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற பிரேக்கப் அனைத்தும் ஃப்ரீயாகி நல்ல தன வருமானம் ஏற்படும் வாய்ப்பு ஏற்படும். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும். மூன்றாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் பதினைந்து நாட்கள் சூரியன் பகவானும் மாறிவிடுவார். முப்பதாம் தேதி சனி பகவானும் மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். ஆக மூன்றாம் இடம் மிகவும் வலுப்பெறுகிறது. முயற்சி ஸ்தானம். சுக்கிரன், சூரியன், சனி, புதன், ராகு இவை அனைத்துமே உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார்கள். ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாங்க. அதனால் இதுவரைக்கும் இந்த சொத்து பிரச்சனை அனைத்தும், ஏதாவது சொத்து வில்லங்கமான இது கோர்ட்டு கேஸு அனைத்துமே பின்னடைவில் இருந்த அனைத்துமே புதுமை பெறும், புத்துயிர் பெறும். அதனால் அவங்களுக்கு உங்களுக்கு உள்ள சொத்து பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் மேன்மை பெறும். யாத்திரைகள் செல்வீங்க. புனித யாத்திரை, கோயில் போகிறவங்க, இது நாள் வரையும் தடைப்பட்டிருந்த குலதெய்வ வழிபாடு அனைத்தும் நடைபெறும். சித்தர் வழிபாடு செய்வீங்க. இவை அனைத்துமே நன்றாக உங்களுக்கு அமைய இருக்கிறது. ஐந்தாம் இடத்தை பொறுத்தவரையும் குரு இருந்து இந்த ரெண்டு மாதம் வரைக்கும் குரு பகவான் இருப்பார். அதன் பிறகு மா ஏப்ரல் மே மாதம் பிறகு அவர் உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். ஆறாம் இடத்துக்கு சென்றால் வெளிநாடு செல்ல இருக்கிறவங்க இன்னும் ரெண்டு மாதங்களில் முயற்சி பண்ணிங்கன்னா மீண்டும் வெளிநாடு சென்று வர்றதுக்கான வாய்ப்புகள் நன்றாக இருக்குது. இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் மொத்தத்தில் விலகுது. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக சொல்ல வேண்டிய இனிமேல் அவசியம் இருக்காது. ஏன்னா அவங்க பல துயரங்கள், பல நஷ்டங்கள், தொழில்துறையில் நம்பி முதலீடு பண்ணி கடைகளை புதுசாக துவங்கினது, அது அப்படியே நஷ்டப்பட்டு போனது, குடும்ப வாழ்க்கையில் மனைவி பிரிந்து போனது, இவை அனைத்துமே நடந்து முடிந்து விட்டது. இனி அவர்களெல்லாம் ஒன்று சேர்க்கும் வேலையில் நீங்கள் ஈடுபடுவீங்க. அதில் வெற்றியும் நடைபெறும். கவலைப்பட வேண்டாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் இதுவரையில் படிப்பில் பின்தங்கி இருந்தவர்கள் இனிமேல் எக்ஸாமில் வெற்றி பெறுவீங்க. தொழில்துறையில் இருக்கவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆஃபீஸில் வேலையில் இருக்கவங்களுக்கு இது முன்னாடி இருந்த ஆஃபீஸ்னால் உள்ள வேலையில் ஏற்பட்ட குறைபாடு, பிரச்சனை, டிரான்ஸ்ஃபரு, தேவையற்ற டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் விலகி இனிமேல் அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு மேனேஜர்கிட்டையோ தொழிலாளர் முதலி முதலாளிகள்கிட்டையோ இருந்த கருத்து வேறுபாடு மா மாறி நன்னிலைகள் ஏற்படும். இது வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு இனிமேல் முயற்சி பண்ணுங்கள், திருமணம் நடக்கும். தாய் தந்தையர் வழியில் நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். சகோதர வர்க்கத்தில் உள்ளவங்களும் பிறகு ஏன்னா குருவின் பார்வை இருக்குது. மூத்த சகோதரி, இளைய சகோதரி இவங்கள்ட்ட இந்த பிரச்சனையை விட்டு போன உறவுகள் அனைத்துமே சேர இருக்கும். பொதுவாகவே எல்லாம் சனிப்பெயர்ச்சி முடிஞ்சு சொல்கிற வார்த்தைன்னு நினைக்க வேண்டாம். அப்படி தான் கிரக அமைப்பும் இருக்கிறது. அந்த வகையிலே நீங்கள் எந்த வகையிலும் கவலைப்பட இனி தேவையில்லை. நீங்கள் துணிஞ்சு புதுசாக எதுவும் தொழில் செய்யணுமா செய்யலாம். அதை பார்த்து செய்யுங்க. எந்த இடத்துலன்னு நம்ம தொழில் முடங்குறோம், ஒரு தொழில் செய்கிறோம், ஒரு அட்வான்ஸு பெரிய தொகையை கொடுக்குறோம் அப்படின்னா பார்த்து ஆலோசித்து தான் செய்யணும்.
அவர் தொழில் கூட்டாளிகள்கிட்ட கொஞ்சம் இப்போதைக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இப்போதைக்கு இந்த பேச்சுவார்த்தை வேண்டாம். புது தொழிலில் சூரியன் மாறி மீனராசிக்கு செல்லும் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு, அதன் பிறகு ஒரு முதலீடை பற்றி ஆலோசித்து செயல்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வாழ்க்கையில் ஜெயம் கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கிறோம். நன்றி, நமச்சிவாயம்.